ஆருயிர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் வாரி வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்வதற்காக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரோடு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜலட்சுமி அவர்களும் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் தத்தை கணேசராஜா உள்ளிட்டோர் வாக்கு சேகரித்து வருகிறார்கள். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, தம்பிமார்களே, வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருங்குடி உங்கள் அத்தனை பேருக்கு சிரித்த முகத்துடனும் கொண்டுள்ள கரங்களுடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அருமைக்குரிய ஆறு இரண்டு ஓபிஎஸ். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பொன்னான வாக்குகளை, ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற வாக்குகளை, ஜனநாயகத்தினுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே வாரி வழங்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் மீட்டெடுக்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை சின்னத்திலே அருமைக்குரிய நம்முடைய தென்காசி வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர் ஆருயிர் அண்ணன் புதிய தமிழக உங்களுக்கு உங்கள் வாக்குகளை வழங்க வேண்டும். மரியாதைக்குரிய உங்களிடத்தில் வாக்கை கேட்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் உரையாற்றுவார்கள்.
அண்ணன் ஓபிஎஸ் வாங்க, ஓபிஎஸ் வாங்க, அமைச்சர் ராஜலட்சுமி வாங்க, அமைச்சர் ராஜலட்சுமி வாங்க, ஓபிஎஸ் வாங்க. அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஓபிஎஸ் வாழ்க. அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஓபிஎஸ் வாழ்க. மாவட்ட செயலாளர் அண்ணன் வாழ்க.
ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா? வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய பேரன்பு கொண்ட தாய்மார்களே,
அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஓபிஎஸ். துணை முதல்வரின் நம்பிக்கை நட்சத்திரம் அமைச்சர் ராஜலட்சுமி வாழ்க.
அந்த சைடு.
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி வண்டி வந்து ரைட்ல வரல. வரட்டும், வரட்டும், அப்படியே அப்படியே போட்டோம் போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டு போட்டோம். கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க, போட்டோம் அப்படியே.
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய இந்த பகுதியில் வசிக்கும் சுந்தநல்லூர் சண்முகநல்லூர் பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, இங்கு என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சகோதரி ராஜலட்சுமி அவர்கள், திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் தச்சை கணேச கணேசராஜ் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பையா பாண்டியன் அவர்களை, ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சென்னையா பாண்டியன் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கழக பணிகளையும் தேர்தல் பணிகளையும் கடமையுணர்வோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிற பேரன்பு கொண்ட தாய்மார்களை உங்களுக்கு என்னுடைய பணிவான மிகுந்த வணக்கத்தினை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற மெகா கூட்டணி வெற்றி கூட்டணியில் இணைந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளை பொறுப்பாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை பொறுப்பாளர்களை, கேப்டன் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளை பொறுப்பாளர்களை, தமிழ் மாநில காங்கிரஸ் மருத்துவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவருடைய தலைமையிலான புதிய தமிழக கட்சியுடைய நிர்வாகிகளை பொறுப்பாளர்களை, புதிய நீதி கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம், புரட்சி பாரதம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை, கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, அகில இந்திய புரட்சி பாரத் பாக், அருந்ததி மக்கள் கட்சி ஆகிய நல்ல கட்சிகளை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கூட்டணியில் இணைந்திருக்கின்ற கட்சியுடைய தலைவர்களை, அந்த நல்ல இயக்கத்துடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, இங்கு வருகின்றிருக்கின்ற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களை, பெருந்திரளாக இங்கே குழுமிருக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் அந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதிய வெற்றி வேட்பாளராக நம்முடைய அருமை சகோதரர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் கழகத்தின் சார்பாக இரட்டை இலை சின்னத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு நம்முடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். நம்முடைய அருமை சகோதரர் திரு கே கிருஷ்ணசாமி அவர்கள், பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தையும் நல் வாழ்த்துக்களையும் பெற்று நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு தேவைகளை அறிந்து அதை தீர்ப்பதிலும், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதிலும், அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதிலும், மத்திய மாநில அரசினுடைய திட்டங்கள் நாடாளுமன்ற தொகுதி முழுமைக்கும் கொண்டு வந்து சேர்ப்பதிலும் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவார் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களாக இருந்து எஜமானராக இருந்து நல்ல தீர்ப்பை வழங்கக்கூடிய தேர்தல். இதற்கு முன்னாலே மத்தியில் ஆண்டவர்கள், மாநிலத்தில் ஆண்டவர்கள் யார் ஆட்சி புரிந்த பொழுது நல்ல பல திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, தொழில்நுட்ப திட்டங்களை நாட்டு மக்களுடைய நல்வாழ்க்கு நல்வாழ்வுக்காக அர்ப்பணித்த முதலமைச்சராக, அர்ப்பணித்த அரசாக யார் ஆட்சி நடத்தினார்கள் என்பதனை நீங்கள் நீதிபதிகளாக இருந்து நீங்கள் தீர்ப்பு வழங்கக்கூடிய நல்ல தீர்ப்பு வழங்கக்கூடிய தேர்தலாகத்தான் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல். இதையெல்லாம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா இரண்டாயிரத்தி ஒன்னில் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக, மக்கள் திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு சீரான ஆட்சி, சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்தார்கள். மாண்புமிகு அம்மாவுடைய பொற்கால ஆட்சியில் ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதை நிறைவாக நல்ல ஆட்சியாளர்கள் நிறைவாக தந்திட வேண்டும் நாட்டு மக்களுக்கு. அதைத்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் நிறைவாக தந்தார். உண்ண உணவாக இருபது கிலோ அரிசியை மாதந்தோறும் விலையில்லாத அரிசியாக அனைத்து மக்களுக்கும் வழங்கி இன்றைக்கு தமிழகத்திலே உணவு பாதுகாப்பினை முழுமை செய்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் வாழ்கின்ற ஏழை மக்கள், குடிசையில் வாழ்கின்ற மக்களுக்கு தரமான உறுதியான கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை குடிசை வீடுகளும் கான்கிரீட் வீடுகளாக, உறுதியான வீடுகளாக கட்டித்தரப்படும் என்ற மாண்புமிகு அம்மாவால் அறிவிக்கப்பட்டு இதுவரை ஆறு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு படிப்படியாக ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் மாண்புமிகு அம்மாவுடைய நல்லரசு அனைத்து மக்களுக்கும், குடிசை பகுதியில் வாழ்ந்த அனைத்து மக்களுக்கும் தரமான கான்கிரீட் வீடுகள் கட்டித் தரப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் பெண்கள் நாட்டின் கண்கள் என்று எண்ணுகிறார்கள். எண்ணித்தான் அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு பல்வேறு திட்டங்களை, சமூக பாதுகாப்பு திட்டங்களை, பெண்களுடைய பாதுகாப்பிற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் நல்ல பல நடவடிக்கை எடுத்தார்கள். இரண்டு பெண் குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நிதி வங்கியில் வைத்து பதினெட்டு வயதும் கழித்து அந்த பெண் குழந்தைக்கு வழங்கப்படுகின்ற திட்டம். அந்த பெண் வளர்ந்து திருமண வயதை எட்டுகிற பொழுது ஏழ்மையின் காரணமாக ஏழை பெண்ணாக இருந்தால் திருமண நிதி உதவியாக இருபத்தி ஐயாயிரம், அந்த பெண் படித்து பட்டதாரி பெண்ணாக இருந்தால் திருமண நிதி உதவியாக ஐம்பதனாயிரம், தாலிக்கு தங்கம் நான்கு கிராம், நான்கு கிராம் ஐந்து ஆண்டுகள் நிறைவாக தந்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் மாண்புமிகு அம்மாவு தேர்தல் காலத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தலில் தேர்தல் அறிக்கை மூலமாக மாண்புமிகு அம்மா சொன்னார், வழங்கப்படுகின்ற நான்கு கிராம் தங்கம் இனிமேல் எட்டு கிராமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று மாண்புமிகு அம்மா அறிவித்தார்கள். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நான்கு கிராம் தங்கத்தை எட்டு கிராமாக உயர்த்தி வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, மகப்பேறு நீதிபதியாக மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னில் பனிரெண்டாயிரமாக கொடுத்தார்கள். இப்பொழுது நாம் அதை பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்கிக் கொண்டிருக்கிறோம். பெண்கள் குடும்பத்தினுடைய தலைவியாக பொறுப்பேற்று காலையிலிருந்து மாலை வரை அவங்களுக்கு ஓயாத வேலை, எல்லா வேலையும் அவங்களையும் செய்யணும். சமையல் பண்ணணும், பாத்திரம் குளிக்கணும், பிள்ளைகளை கூப்ப குளிப்பாட்டணும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், புத்தகம் இவங்களே சமந்துட்டு போனா திரும்ப கூட்டிட்டு வரணும். அம்மா பார்த்தாங்க, நம்முடைய இல்லத்தரசியுடைய பணிச்சுமையை குறைக்க வேண்டும் என்று விலையில்லாத மிக்சி கிரைண்டர் தான் ஐந்தாண்டு வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஐந்தாண்டுகள் வழங்கி முடித்தாச்சு. இப்படி மாண்பு அம்மாவுக்கு பார்த்து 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 நல்ல பல திட்டங்களை அப்படியே கொடுத்துட்டு இருக்கு. மாண்பு அம்மாவுடைய அரசு இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்பு அம்மாவுடைய அரசு அந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு சென்று கொண்டிருக்க எந்த குறையுமே இல்லை. அதுக்கு நம்ம கூடுதலாக திட்டங்கள் கொடுத்திருக்கோம். அம்மா வந்து இருக்கும்போது சொன்னாங்க, அனைத்து மக்களும் தமிழர் திருநாளை முன்னிட்டு இனிப்பான பொங்கல் வைக்க வேண்டும் என்று பச்சரிசி, வெல்லம், நெய், கிறிஸ்துமஸ் முந்திரி பருப்பு கொடுத்தாங்க. இப்ப நம்ம ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்துருக்கோம் பொங்கல் பரிசாக தமிழக மக்களுக்கு. இந்த ஒரு வருஷமா மழை சரியா பெய்யல, விவசாயிகள் விவசாயத்துல கஷ்டப்படுறாங்க. வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற அறுபது லட்சம் மக்கள் மக்கள் கணக்கெடுக்கப்பட்டு அவருக்கு ஒரு இரண்டாயிரம் ரூபாய் தரப்படும் என்று அரசு மூலமாக அறிவித்தோம். திட்டம் திட்டம் அறிவித்து நாலு நாளா நடந்துச்சு. திமுக காரங்க போய் கோர்ட்டுல போய் தடை வாங்கிட்டு வந்தாங்க. பொறாம சின்ன திட்டங்கள் மேல திட்டங்கள் கொடுத்துட்டே இருக்காங்க திமுக பொறாம. உறுதியாக இந்த தேர்தல் முடிந்தவுடன் உச்ச நீதி உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற தடையை நீக்கி உறுதியாக ஏழை எளிய மக்களுக்கு அறுபது லட்சம் வாழ்கின்ற வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் உறுதியாக வழங்கப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கும்.
அம்மா அறிவிச்சாங்க, பெண்கள் வந்து வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு மானிய விலையில ஸ்கூட்டி வழங்கப்படுது. இன்றைக்கு நம்ம அதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். முன்பெல்லாம் அண்ணன்மார்கள் ஸ்கூட்டி ஓட்டி போவாங்க, தங்கச்சிமார்கள் பின்னால் உட்காந்து போவாங்க. இப்ப தங்கச்சிமார்கள் ஜம்முன்னு ஸ்கூட்டி ஓட்டி போறாங்க, அண்ணன்மார்கள் பாவம் பின்னால் தான் உட்காந்து போறாங்க. அப்ப ஜனநாயக சோசியலிசத்தை இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆணுக்கு பெண் நிகர் என்ற நிலையை இன்றைக்கு நாட்டில் நாட்டிலே நிலைநிறுத்தியிருக்கிறார் என்பதையும், பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் பல்வேறு வகையான திட்டங்களை தன்னுடைய பொற்காட்சி ஆட்சியில் செயல்படுத்தினார் என்பதெல்லாம் இந்த நலனத்தில் சேர்ந்து கொண்டு நம்ம ஸ்டாலின் அவருக்கு ஓயாத ஆசைங்க, எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும், எப்படி அதான் எப்படியாவது முதலமைச்சர்
ஐயா பன்னீர்செல்வம் வணக்கம். என் தங்கம் கடவுட்டாரு நூறு வயசானாலும் கட்சி வெடி விட்டு வாரேன்.
ரொம்ப தாய் வணக்கம் தாயே, வணக்கம் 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 தாயே.
உங்களை வாங்கணும்னு என் தங்கம்
வாங்க, வெயில் அடிக்காதீங்க, உட்காருங்க. வெயில் அடிக்காதீங்க, உட்காரு உட்காருங்க.
என் வார ஐயா இறங்க சொன்னாவ.
பேசி முடிச்சுட்டு வந்து பாக்குறேன், உட்காருங்க.
சரி சார்.
ஆ உட்காருங்க.
ஐயா போலீஸ் ஐயா இறங்க சொன்னாவ கூட்டத்தில்.
சரி சரி சரி
அப்ப நடக்கணும்ல, ஓட்டு போடணும்ல.
சரி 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 சரி.
என் தங்கம் கட்சியிலும்.
ஸ்டாலின் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பல தவறான உண்மைக்கு மாறான தகவலை வந்து நாட்டு மக்களுக்கு எப்படியாவது சொல்லி நம்ப வச்சு அவர் முதலமைச்சர் ஆசைப்படுறாரு. அது நடக்கவே நடக்காது. என்ன சொல்றாருன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா அதிமுக அரசு காணாமல் போயிருந்தார். அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய வீர வரலாற்றில் வெற்றி வரலாற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இதையிலும் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருபத்தி ஏழாயிரம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இந்த இயக்கத்திற்கு வந்த சோதனைகள் வேதனைகள் எல்லாம் முறியடித்து திரு கருணாநிதியும் அவருடைய கூட்டாளி சேர்ந்த சதிகள் இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று எவ்வளவோ பேர் சேர்ந்தாங்க. அவர் சதியெல்லாம் முறியடித்து இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி குமாராலும் வந்தாலும் அசைக்க முடியாத இயக்கோட்டையாக மாண்புமிகு அம்மா உருவாக்கி தந்திருக்கிறார். இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டராக இருப்பதே மிகப்பெரிய பெருமை என்ற நிலையை மாண்புமிகு அம்மா உருவாக்கி தந்திருக்கிறார்கள். தந்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஆலமரம் நம்முடைய இயக்கம். இந்த ஆலமரத்தில் ஒன்றரை கோடி விழுதுகள் தரையில் இறங்க ஊற்று தாங்கி கொண்டிருக்கின்ற இயக்கத்தை சுனாமி வந்தாலும் அசையாது, புயல் வந்தாலும் அசையாது, ஏன் பூகம்பமே வந்தாலும் அசையவே அசையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தை கருணாநிதியால் முடியாதது உங்களால் முடியவே முடியாது. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காருங்க, இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் தமிழ்நாட்டை தீ வச்சு கொளுத்திட்டாங்க. எவ்வளவு போய் நாங்க என்ன தீப்பந்தத்தாங்க வச்சு ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கிறேன். நாங்க பயந்துக்கிட்டு அம்மா இல்லாத நேரத்துல அம்மா திட்டங்களை எதுவுமே குறைக்காம கொடுத்துட்டு இருக்கணும், கூடுதலா கொடுக்கணும்னு பயந்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அம்மா தெய்வமா மேல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பசங்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு வந்தா இவங்க ஒழுங்கா ஆட்சியை நடத்துறாங்களா, நாம கொடுத்த திட்டங்களுக்கு மக்களுக்கு குறைவில்லாம கொடுக்குறாங்களா, ஏதாவது குறையா கொடுக்குறாங்களா, கூடுதலா கொடுத்து நம்ம பேரை காப்பாத்துறாங்களான்னு அம்மா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால நாங்க பயந்துகிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இவர் என்னடான்னா ஆட்சி காணாமல் போயிருவாங்க. நீங்க தான் வந்து மாமே மச்சன் சண்டையில தினகரன் பத்திரிகை தீ வச்சு கொடுத்துறீங்க. மூணு உயிர்கள் இறந்து போச்சு. அவங்களுக்கு இப்ப ஆயுள் தண்டனை வழங்கி உயர் நீதிமன்றம். ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, யார் ஆட்சி நல்லது செய்தார்கள்? யார் ஆட்சியில் யார் ஆட்சியில் நல்லது செய்ய மறுத்தார்கள்? இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் வலிமையான பாதத்தை ஐந்து ஆண்டுகள் தந்து கொண்டிருக்கிறார். இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சது கோர்ட். ஜல்லிக்கட்டுக்கு நம்ம தென் மாவட்டங்கள்ல பாரம்பரியமா ஜல்லிக்கட்டு போயிட்டே இருக்கும். ஜல் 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 திருவிழா காலங்கள்ல தடை விதிச்சது. அந்த தடை எதனால வந்தது? திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி மத்தியில இருக்கும்போது நம்ம காளையை வந்து விலங்கின பட்டியல சேர்த்துட்டாங்க. இதனாலதான் கோர்ட்டு தடை விதிச்சது. அப்போ நான் முதலமைச்சரா இருக்கும்போது மாண்புமிகு பாரத பிரதமர் போய் சொன்னேன், இந்த மாதிரி பழைய பிரச்சனைங்க, பத்து லட்சம் பேர் மெரினா கடற்கரையில உட்கார்ந்துருக்காங்க, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, ஜல்லிக்கட்டு நடத்தினாதே எந்திரிப்போம்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரே நாள்ல நாலு துறைகளின் அனுமதியை வாங்கி அந்த ஜல்லிக்கட்டு இருக்க தடையை நீக்கியவர் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள். இப்ப வந்து நம்ம தென் மாவட்டங்கள்ல ஜல் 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 ஜல்னு ஜல்லிக்கட்டு போயிட்டே இருக்குது. எய்ம்ஸ் மருத்துவமனை ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில மத்திய அரசு மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை தென் மாவட்டங்களுக்கு பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு பயன்பெறக்குள்ள இருநூறு ஏக்கர்ல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழகத்தில் இருக்கின்ற மாவட்ட மருத்துவமனை தரம் உயர்த்துக்கும் மேம்படுத்துவதற்கும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை இன்னைக்கு மத்திய அரசு வழங்கி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இந்த நல்ல ஒரு முறை முயற்சி பண்ணார். யார்? ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தீவிர முயற்சி பண்ணார் முதலமைச்சர். ஆளுங்கட்சியா இருக்கு, அதிருப்தியா இருக்கும், நம்ம முயற்சி பண்ணி எப்பயாவது முதலமைச்சர் நடக்கல. யாரோ ஒரு ஜோசியர் பேச்சை கேட்டுட்டு டெய்லி ஒரு கலர் சட்டை போட்டாலும் நீங்க முதலமைச்சர் ஆகலான்ட்டு அவர் என்ன செஞ்சார், போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு நாள் சிவப்பு சட்டை போட்டு வந்தாருங்க, ஒரு நாள் பச்சை கலர் சட்டை போட்டாங்க, ஒரு நாள் ஊதா கலரு, ஒரு நாள் மஞ்சள் கலர் சட்டை போட்டு வந்தாங்க. நடந்து வந்தாரு, ஓடி கூட வந்தாரு, சைக்கிளோட வந்தாரு, பைக்ல பின்னாலே உட்கார்ந்து வந்தாரு, டிராக்டரி உருமா கட்டி டிராக்டரி ஓட்டி வந்தாரு. நம்ம பக்கம் கரும்பு தோட்டமா இருக்கு, கரும்பு தோட்டத்துல சிமெண்ட் சந்து இருக்காங்க, வாழ்க்கையில தண்ணி தான் போவாங்க. அதை நம்ம நடந்து போயிருக்கோம். பாவம் வேலையாளர் போய் சாப்பிட போனதை நம்மளே தண்ணி எட்டுவான். அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கு. இவர் எதுவும் தெரியாம சிமெண்ட் சண்டை போட்டு நடக்க விட்டாங்க. அவர் டீ குடிச்சாருங்க கடையில போய். நாம டீ கடையே நடத்திருக்கிறாம ஸ்டாலின் பார்த்தா நம்ம பழிக்காம பழிக்காது. ஏன்னா தொந்தரவு தொந்தரவாக வாழ்ந்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டு மக்களுக்குரிய திட்டங்கள் எவை, மக்கள் என்ன கஷ்டப்படுகிறார்கள், அந்த கஷ்டத்தை நீக்குகின்ற அரசாக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கோம். அம்மா நடந்து வந்த பாதையில், லட்சிய பாதையில் நாம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். ஏங்க தம்பிகளா, அண்ணன்மார்களா, நான் கேட்கிறேன், பிரியாணி சாப்பிட்டு காசு கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும் இல்ல. திமுக வன்முறை பிரியாணி சாப்பிட்டு காசு கேட்டா கடைக்கார நம்ம போட்டு குத்து குத்து குத்துறீங்க. புரோட்டா சாப்பிட்டு காசு கொடுக்கணுமா இல்லையா? காசு கொடுக்க வந்து காசு கரெக்ட், புரோட்டா கடைக்காரர் காசு கேட்டாருன்னா அவன் போய் குத்து குத்து. இதே வன்முறை கலாச்சாரம், திமுகவுடைய வன்முறை கலாச்சாரம். தமிழக மக்கள் எந்த காலத்திலையும் திமுகவை நம்ப மாட்டார்கள். என்ன ரூபத்தில் வந்தாலும், என்ன பலவேசங்கள் போட்டு வந்தாலும், யாரோடு கூட்டணி சேர்ந்து வந்தாலும் நம்ப மாட்டார். என்னங்க யார் யாரு?
இதுவரை ஆண்டவர்களில் இதுவரை ஆண்டவர்களில் நாட்டு மக்களுக்கும் நாட்டிற்கும் நல்லது செய்த ஒரே முதலமைச்சர் இதுவரையும் டாக்டர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா. மத்தியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி இருந்த பொழுதுதான் பல்வேறு பிரச்சனைகள் இங்கிருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு போகுது. அந்த பத்தாண்டுகளில் தம்பி கொஞ்சம் பேசாம இருங்கப்பா. பத்தாண்டுகளில் எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு நன்மையும் மத்திய அரசு செய்யவில்லை. எந்த ஒரு பத்து அமைச்சர்கள் இருந்தாங்க, ஒன்பது அமைச்சர்கள் திமுக அமைச்சர்கள் மத்திய அரசு இருந்தாங்க. ஒரு நயா பைசா கூட தமிழகத்தில் வளர்ச்சி திட்டங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கல. ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரியா போகுது வருஷத்துக்கு. இன்கம் டாக்ஸ், எக்ஸைஸ், கஸ்டம்ஸ் டியூட்டியாக எதுவுமே வந்து சேரல. அவங்க செஞ்சது ஒரே ஒரு திட்டம், அந்த சேது சம திட்டம், பாழாய் போன திட்டம். அந்த திட்டம் வேணான்னு சொன்னாங்க. ஆமா, அது தோல்வியை முடியும் ஆரம்பிச்சாங்க. நாற்பதாயிரம் ரூபாய் கோடி ரூபாயில கொண்டு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கொண்டு கடலுக்குள்ள போட்டாங்க. வீணா போச்சு. கடலுக்குள்ள போட்டாங்களா இல்ல யாரு சொல்லி போட்டாங்களா தெரியாது. அது இன்னைக்கு அந்த திட்டம் வீணான திட்டமா போச்சு. இலங்கை தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது போர், மிகப்பெரிய போர். அந்த போர் நடக்க போய் என்று காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திரு கருணாநிதி முதலமைச்சருக்கு தெரியும். அந்த போரை நிப்பாட்டுவதற்கு அவங்க எந்த முயற்சியும் பண்ணல. அவர் என்ன, இலங்கை தமிழ் நாலு லட்சம் இலங்கை தமிழர் கொன்று குவிக்கப்பட்டார்கள். ஐந்து லட்சம் இலங்கை தமிழர்கள் கையிலிருந்து காலிருந்து குச்சியிலும் குறையுமாக வெட்ட வெயிலும் மழையிலும் உள்வெளிக்கு சித்திரவதைக்கப்பட்டார்கள். இது கருணாநிதியுடைய திமுக ஆட்சியில் தமிழகத்தில் நடைபெற்று நடந்தது. கூட்டணி மந்திரி சபை மத்தியில் இருக்கும்போது இந்த கொடுமை நடந்தது. ஆக தமிழர்களை காப்பாற்ற முடியாத அரசாகத்தான் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தது தமிழகத்தில் திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சியால். ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தில் நாட்டு மக்களுடைய அத்துணை திட்டங்களையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்து எந்த ஒரு தனி மனிதரும் எந்த ஒரு ஜீவனும் கஷ்டப்படக்கூடாது என்று பார்த்து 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 மாண்புமிகு அம்மா அவர்கள் நல்ல பல திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார்கள். இன்றைக்கு நம்முடைய வெற்றி பெற்றவராக அருமை சகோதரர் கிருஷ்ணசாமி அவர் நிற்கிறார். அவர் அனைத்து தரப்பட்ட மக்களிடம் சமூக நல்லிணத்திற்காக பாடுபடக்கூடியவர், சிறந்த மனிதர், பண்பாளர். நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார், என்ன பிரச்சனையும் கேட்பார். அவர் இந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சிக்கு கொண்டு வருகின்ற திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு அம்மாவுடைய அரசும் டெல்லியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசும் உறுதியாக எடுத்து நடவடிக்கை எடுக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கு. ஆகவே பெரியவர்களை, தாய்மார்களை, வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு அருமை சகோதரர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது இடங்களில், அந்த முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரே வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி தான். அந்த வரலாற்று பெருமையை நீங்கள் உருவாக்கி தரும்படி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொண்டு அருமை சகோதரர் திரு கிருஷ்ணமாசி அவர்களுக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு நம்முடைய இரட்டை லட்சணத்திலே வெற்றி பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டு உங்களுடைய பாதத்தொட்டு வேண்டி விடைபெ விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வண்டியில அந்த கோயில்ல இறங்கிற கூட்டத்துல போக முடியாது தெரியாம. இல்ல உண்மை ரோட்ல இறங்கிக்கிறோம்.